வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலை திருவருளை தேடுகின்ற இந்த பயணத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாம்பு மேலே அணில் எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கு பாருங்க. நிஜம் எது சிற்பம் எதுன்னு தெரியாத அளவு கன கச்சிதமாக செதுக்கி இருக்கக்கூடிய ஒரு அழகான இடம் சித்ரதுர்கா கோட்டை.
ஆங்கிலேயர்கள் இந்த கோட்டையை சித்ரதுர்க் கோட்டை அப்படின்னு அழைச்சாங்க. கன்னடத்தில் சித்திர கல் துர்கா கோட்டை அப்படிங்கிற பேர் மாறி சித்ரதுர்கா கோட்டையாயிடுச்சு. இதோடைய பொருள் என்னென்னா அழகான கோட்டை, அசைக்க முடியாத கோட்டை. உண்மைதாங்க, அசைக்கவே முடியாத கோட்டை. இல்லைன்னா எவ்வளவு படையெடுப்பு, அதை கடந்து இன்றும் அப்படி தலை நிமிர்ந்து வேறு லெவலில் இருக்குது இந்த கோட்டை. இந்த கோட்டையுடைய முழு காணொலியை உங்களுக்கு பதிவு பண்ணணும்னு தான் பெருசாக போட்டிருக்கேன். ஷார்ட்டாக பார்க்குறவங்க ஷார்ட் வீடியோவுக்கு போயிருங்க.
விரிவாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வாங்க, வரலாறு சொல்லிட்டே நம்ம நடந்து போகலாம். கர்நாடக மாநிலத்தில் சித்ரதுர்கா மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய பழமையான இந்த மலைக்கோட்டை கிபி 15ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசில் சித்ரதுர்க்க நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்டிருக்கு. ஆனாலும் கூட இதோட வரலாறு ரொம்ப ரொம்ப பழமையானது. ஏன் கிமு 3வது மில்லினியம் வரையில் உள்ள வரலாற்று நிகழ்வுகள்லாம் குறிக்கப்பட்டிருக்கக்கூடிய கல்வெட்டெல்லாம் கிடச்சிருக்குன்னா பார்த்துக்கோங்க. கிமு அப்படின்னு சொன்னாலே எனக்கு 600 700ல் மௌரியர்களுடைய சாம்ராஜ்யம் தான் நினைவுக்கு வருது. அசோகர் மிகப்பெரிய அந்த சக்கரவர்த்தி ஆண்ட நிலப்பரப்பில் இதுவும் கூட அடங்கியிருக்கு. அவர் தென்னகத்தில் தமிழகத்தை தான் கை வைக்கவே இல்லை. அந்தளவு அவங்களுடைய ஆளுமைக்கு கீழே எல்லாம் இருந்த இந்த சித்ரதுர்கா நகரம் எப்பேற்பட்ட அமைப்பை உடையதுன்னா 19 கோட்டை நுழைவாயில்கள், 4 கோட்டையின் ரகசிய நுழைவாயில்கள், 38 பின்புற நுழைவாயில்கள், 35 ரகசிய நுழைவாயில்கள், 4 கண்ணுக்கு தெரியாத பத்திகள், 2000 கோபுரங்கள், ஒரு அழகான அரண்மனை, பெரிய தானிய கிடங்கு, எண்ணெய் குழிகள், சேமிப்பு கிடங்கு, வீடு, நீர்த்தேக்கம், நீண்டகால முற்றுகையில் எதிர்கொள்ள தேவையான உணவு, இராணுவ பொருட்களை வைத்திருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு மிகப்பெரிய கட்டுமானங்களை உள்ளடக்கிய இந்த சித்ரதுர்கா கோட்டையை ஆரம்ப காலகட்டத்தில் ஹொய்சாளர்களும் சாளுக்கிய மன்னர்களும் ஆண்டிருக்காங்க. ஒவ்வொரு மன்னர்களின் கையிலிருந்து மீண்டு வந்த இந்த அழகான சித்ரதுர்கா கோட்டை 1760, 1770 இந்த ஆண்டு காலகட்டங்களில் மிகப்பெரிய போரை சந்திச்சு 1799 ஹைதர் அலி இந்த இடத்த அபகரிச்சிட்டார். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கள்ல, புலியோட ஒரு வீரன் சண்டை போடுறாருல்ல,
இந்த சிற்பத்தை எங்கெல்லாம் நான் பார்க்குறேனோ அங்கே எனக்கு ஞாபகம் வர்றவர் சந்திரகுப்த மௌரியர் தான். நான் படித்த வரலாறுல சந்திரகுப்த மௌரியர் புலியை அடக்கின ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டதுலேருந்து எங்கே பார்த்தாலும் எனக்கு அவர் ஞாபகம் தான் வரும். மிகப்பெரிய கோட்டைகளெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு விஜயநகர மன்னர்கள் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. சித்ரதுர்கா கோட்டை கூட அவங்களுடைய காலகட்டத்தில் தான் பலப்படுத்தப்பட்டிருக்கு. கிரானைட் கற்கள் நிரம்பி அதோடைய கோட்டைகள் ரொம்ப அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது விநாயகருக்கான சன்னிதானம். மிகப்பெரிய பாறையில் அவர் அழகாக ரெடி பண்ணியிருப்பாங்க அவருடைய உருவ திருமேனியை. இன்றளவும் வழிபாட்டில் இருக்குது. எவ்வளவு மலர்கள் பாருங்கள். இங்கே வரக்கூடிய மக்கள் விநாயகர் சதுர்த்தி விழாவெல்லாம் வேறு லெவலில் சிறப்பாக கொண்டாடுவாங்களாம். அந்தளவு இங்கே இருக்கக்கூடிய விநாயகர் சிறப்பு மிக்கவராக இருக்கார். 200 வருடங்களுக்கு மேலாக விஜயநகர வம்சாவளியில் இருக்கக்கூடிய சித்திரதுர்க்க நாயக்க மன்னர்களில் ஆண்ட இந்த பகுதியை சித்திரதுர்க்க நாயக்க மன்னரான மதகரி, 5வது மதகரி அவர்கள்ட்ட இருந்து 2 முறை ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெயிச்சு 3வது முறையாக ஹைதர் அலி இந்த இடத்த கைப்பற்றினார். அவருடைய அபகரிப்புக்கு அப்புறம் திப்பு சுல்தான் இந்த இடத்த மைசூரோட இணைச்சு ஆண்டு வந்தார். அப்புறம் பிரிட்டிஷ் அரசு இந்த இடத்த எடுத்துக்கிச்சு. இத்தனை பேர் வந்து இன்றளவும் வழிபாடு நிறைந்திருக்கக்கூடிய அழகான அந்த சிவாலயத்தை தான் பார்க்க நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய இந்த இடத்த மொதல் நாள் சிவகங்கா மலையை ஏறிட்டு மறுநாளும் நான் ஏறுறேன்னா என் சிவக்கொழுந்தை பார்க்கணுன்னு. இப்போ நீங்கள் 2 தூண் இருந்து மேலே ஒரு மாதிரி பீடமாக இருக்குல்ல, இந்த இடத்த பார்த்தோன்னா நான் கூட பெல் அடிக்கிறதுக்குன்னு நினச்சேன். ஆனால் உண்மை என்னென்னா அது ஒரு ஜிம்மு ஒர்க் அவுட்டுக்கான இடமா. இதில் மேலே ஏறி கீழே இறங்குவாங்களாம் உடம்பு வலிமைக்காக. அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஏகநாதம்மாவை பார்க்குறதுக்கு முன்னாடி சிவக்கொழுந்தை பார்த்துருவோம். நேரம் வேற ஆகுது, எல்லாரும் கீழே இறங்குறாங்க, நம்ம மேலே ஏறணுமே, சுவாமியை பார்க்கணுமே அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தில் விரைந்து நாங்கள் மேலே ஏற ஆரம்பித்தோம். எல்லாரும் கீழே இறங்கும்போது நாங்கள் மேலே ஏறணும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு விளையாட்டு விளையாடுற ஒரு கல்வெட்டை பற்றின ஒரு போர்டு. இப்போ தான் நம்ம மெயினான ஆளை பார்க்க போகிறோம். ஹிடும்பேஸ்வரா. இந்த திருத்தலம் மகாபாரதத்தோட இணைந்த வரலாற்றை கொண்டது. அதனால தான் பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. இந்த கோயிலை பார்க்கறதுக்கு தான் நான் சித்ரதுர்கா கோட்டைக்கே வந்திருக்கேன். அழகான இந்த திருத்தலத்தோட வரலாறு என்னன்னா, மகாபாரதத்தில் பீமன் இருக்கார்ல, அவருக்கு ஒரு பையன் இருப்பார், கடோத்கஜன், ஞாபகம் இருக்கா? அவர் பிறந்த பகுதி தான் இது. ஆமாங்க, அவரோட மாமா ஹிடும்பனையும் அவங்க அம்மா ஹிடும்பியையும் பீமன் இந்த இடத்துல தான் முத முதல்ல சந்திப்பார் வனவாசத்தில்.
அப்போது ஹிடும்பன் வந்து என்ன பண்ணுவான்னா, மனிதர்களையெல்லாம் உண்டு சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய பெரிய அரக்கனாக இருப்பான். அவனை வென்று ஹிடும்பியை கல்யாணம் பண்ணி கடோத்கஜனை பெற்றெடுப்பார். அதுக்கான நிகழ்வெல்லாம் உள்ள இன்றைக்கும் இந்த மலைக்கோட்டைக்குள்ளே இருக்குது. அப்படி அவர்கள் வணங்கிய ஹிடும்பேஸ்வரருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட விஷயம்தான் இந்த திருக்கோயிலே. பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய இந்த திருக்கோயிலை சந்தோஷமாக ஏறினேன். இந்த திருக்கோயிலை பார்க்க தானே இவ்வளவு ஆசைப்பட்டு வந்தேன். 15ஆம் நூற்றாண்டு கட்டப்பட்ட பதிவுன்னு விக்கிபீடியா சொன்னால் கூட இதில் இருக்க கல்வெட்டுக்கள்லாம் கிமு மில்லினியத்திலிருந்தே இருக்குது. எவ்வளவு காலங்காலமான வழிபாட்டு நிறைந்திருக்கக்கூடிய என்னுடைய சிவக்கொழுந்துக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த சிவாலயத்தை கண்டு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். ஏன்னா இதே மாதிரி மலைக்கோட்டை நம்ம திண்டுக்கல்ல கூட இருக்குது. ஆனால் அங்கே சிவாலயத்தில் வழிபாடு இருக்கானா? இல்லை. ஆனால் கர்நாடக மாநிலத்தில் என் சிவக்கொழுந்துக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த ஆலயத்தில் வழிபாடு இருக்குது. நாங்கள் போன நேரம் நட சாத்தப்பட்டால் கூட இந்த ஓட்ட வழியாக என் சாமியை பார்த்தேன். பாருங்கள், நீங்களும் பாருங்கள், காலங்காலமாக எத்தனையோ மன்னர்கள் வழிபட்ட என் இறைவனை பாருங்க. எதிரிகள் ஆக்கிரமிப்புக்கு வந்தால் கூட என் இறைவனுக்கு எந்த விஷயத்தையும் பண்ணாமல் அந்த நம்பிக்கையானது மிகப்பெரிய அரணாக பாதுகாக்கப்பட்ட அற்புதமான சிவாலயத்தை பாருங்க. இறைவன் மேற்கு நோக்கி காட்சி தரார். எவ்வளவு அழகாக இருக்காரு பாருங்க. அப்பப்பா இந்த இடத்துல நிற்கும் பொழுது எவ்வளோ சந்தோஷம். இவ்வளோ தூரம் ஏறி வந்த என் களைப்பெல்லாம் நீங்கி விட்டது. எந்த மன்னன் ஆண்டால் என்ன, ஆண்ட மன்னனெல்லாம் அடி மண்ணுக்குள்ளே போயிட்டான். ஆனால் என் இறைவனை வணங்கிய அந்த வழிபாடும் பக்தியும் நிலைத்த என் பாரத தேசத்தை கண்டு பெருமிதமாக இருந்தது. கீழே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சித்ரதுர்கா நகரத்தை. நேரம் ஆயிட்டிருக்கு, எல்லாரும் கீழே இறங்குங்க அப்படின்னு விசிலெல்லாம் அடித்தாங்க. அடாடாடா, இப்போ தானே ஏன் ஏறினேன், இன்னும் என் சாமியை பார்க்கணும், இன்னும் கோயில் இருக்காமே போய் பார்க்கணும்னு நினச்சி வலம் வர ஆரம்பித்தோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதான் நான் சொன்ன அந்த ஜிம்மு ஒர்க் அவுட்டுக்கான பிளேஸ். இதையும் கடந்து பாருங்கள் இன்னொரு கோயில் அமைப்பு. இதுக்கு மேலேயும் இறைவன் திருக்கோயில் நிறைய இருக்குது. ஆனால் எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் பார்த்தோம். நான் முக்கியமாக ஹிடும்பேஸ்வரரை பார்க்கணுன்னு தான் வந்தேன். ஏன்னா மிக மிக பழமையான சிவாலயம். அதனால என் தெய்வத்தை பார்க்குறதுல அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா இப்போல்லாம் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் எல்லா சன்னிதானம் வந்துருச்சு. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் உள்ள சிவாலயத்தில் என் சாமி மட்டும்தான் உலகின் ஒப்பற்ற என் தலைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட திருத்தலங்களுக்கு போகும்பொழுது கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியே வேற லெவலில் இருக்கும். மன்னாதி மன்னர்கள் ஆண்டால் என்ன மகத்துவமான என் இறைக்காக அர்ப்பணிக்கப்பட்ட திருத்தலத்துக்கு பயணிப்பது மாதிரி அலாதியான இன்பம் இந்த உலகத்தில் இருக்கா? இன்னும் மலையேறுவோம் அப்படின்னு நாங்கள் வேகமாக மலையேற ஆரம்பித்தோம். எல்லாரும் கீழே இறங்க ஆரம்பித்தாங்க. இந்த பகுதிகளெல்லாம் பார்த்து படிக்கிறதுக்கு கூட எனக்கு நேரம் இல்லை. ஆனால் ஒரு அழகான சுவாரஸ்யமான வரலாறு அங்கே நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
முருகமாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை பற்றின விஷயம் அங்கே இருந்தது.
முருகமத்தா, நான் கூட முருகமாதானா அம்பிகைன்னு நினச்சேன். அப்புறம் தான் தெரிஞ்சது அது ஒரு பெரிய மடம். வீரசைவர்களின் ஒரு பகுதியினரை லிங்காயத்துக்கள்ங்குவாங்க. அவங்க மடம் சார்ந்த விஷயத்தை பற்றி தான் இங்கே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். 1600 அந்த வாக்கில் இருந்த பரமண்ண நாயக்கருங்கிறவர் ஒரு ஆடு மேய்க்கிறவராக இருந்திருக்காரு. அவர் ஓய்வெடுப்பதற்காக ஒரு காட்டு பகுதியில் ஒரு மரத்துக்கு கீழே படுத்திருக்காரு. அப்போ அவருக்கு தலைக்கு மேலே ஒரு நாகப்பாம்பு படம் எடுத்திருக்கு. அதை பார்த்த ஒரு துறவி, இவர் தான் வருங்காலத்தில் ஆட்சியாளராக வருவார், இவரால் நிறைய விஷயம் நடக்கும் அப்படின்னு இன்ட்யூஷனில் எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கார். அவர் சொன்ன மாதிரி 3 மாதத்தில் மிகப்பெரிய அற்புத நிகழ்வுகளால் அவரே ஆட்சியாளராக வந்து மடமெல்லாம் கட்டியிருக்கார். அந்த மடத்தை பற்றின பதிவை நம்ம சந்திரவள்ளி போகும்போது உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சித்தேஸ்வரர் கோயிலுக்கான பிரதானமான மண்டபம். இந்த இடத்துல சுவாமி எப்படி அமைப்பில் இருப்பாங்கன்னா, 2 வாழை இப்படி 2 பேர் சேர்த்து பிடிச்சிருக்கிற மாதிரியான உருவ அமைப்புள்ள ஒரு ஆலயம்தான் இது. இங்கே உள்ளுக்குள்ளே வந்து சுவாமியை பார்க்க முடியலை. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அப்படியே பார்த்தோம். இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னா, போர் வீரர்கள்லாம் இங்கே வந்து போர் போவதற்கு முன்னாடி இறைவனை வணங்குவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். இந்த இடம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அதோடைய பாறை கட்டமைப்பு, ஒரு குகையோட அமைப்பு, நம்மளை மீறி மனமானது ரொம்ப அமைதியான ஒரு ஃபீல் இருந்தது. இப்போ கீழே இறங்கக்கூடிய நேரம், எல்லோரும் இறங்கிட்டாங்க. நானும் எங்கள் அண்ணனும் மட்டும்தான் உள்ளே இருக்கோம். வாட்ச்மேன் எங்களை ஒன்றுமே சொல்லலை. நம்ம ஒவ்வொரு இடமா சாமி கும்பிட்டுட்டு வர்றதுனால அவர் எதுவுமே சொல்லவே இல்லை. இது வந்து பாருங்கள், ஒரு குல அமைப்பு. இந்த இடத்துல தண்ணியெல்லாம் சில ஃபோட்டோஸில் நான் பார்த்தேன், தண்ணியெல்லாம் இருக்குது. பட் நாங்கள் போகிறப்ப தண்ணி இல்லை. இதுக்கப்புறம் நம்ம போய் பார்க்க போகிற அம்பிகை யார் அப்படின்னா ஏகநாதீஸ்வரி. சித்திரதுர்கா நாயக்க மன்னர்களின் குல தெய்வம் அவ. அவளுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட திருத்தலம் தான் இது. நாங்கள் வரும்பொழுது பயங்கரமாக பாட்டெல்லாம் போட்டு வழிபாடு வேறு லெவலில் இருந்தது. சரி, நம்ம மேலே ஏறிடுவோம், கீழே இறங்கும்போது கூட எல்லாரையும் பார்க்கலான்னு வந்தோம். ஆனால் அதுக்குள்ளே நட சாத்திட்டு போயிட்டாங்க. இதில் நம்ம வெளியிலேருந்து கூட பார்க்கவே முடியலை, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அப்புறம் வெளியில் இருக்கக்கூடிய இறைவி மாதிரி தான் உள்ளேயும் அமைப்பெல்லாம் இருக்கும் அப்படின்னு நம்ம வாட்ச்மேன் கிட்ட தெரிஞ்சுக்கிட்டேன். அவர்கிட்ட நம்ம கூகுளோட உதவியில் தான் அப்படியே தமிழில் பேசி கன்னடத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கிட்டோம். சரின்னு கீழே வந்தால் அம்பிகை வேறு லெவலில் காட்சி கொடுத்தா. இங்கே உஜ்ஜங்கி எல்லையம்மாவாக இருக்கா. அவளை தரிசனம் பண்ணும். இந்த சித்திரதுர்க்க நாயக்க மன்னர்களாக இருக்கட்டும், அதற்கு முன்னாடி ஆண்ட Chalukyas, எல்லாருமே மிக மிக தொன்மையாய் காலத்திலிருந்து அவங்க இந்த இடத்த விட்டு வெளியே போகும் பொழுது இந்த எல்லையம்மாவை வணங்கிட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த திருத்தலத்தில் ஒரு தூணில் விநாயகரும் ஒரு தூணில் ஆஞ்சநேயரும் இருப்பாங்க. ஞானம் புத்திக்கு அதிபதியான விநாயகரும் மனதை கட்டுப்பாடுக்குள் வைத்து மன வலிமையை அதிகப்படுத்தக்கூடிய ஆஞ்சநேயரும் ஒரு சேர இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருந்து எங்களின் மனமும் புத்தியும் எப்பொழுதும் என்றும் இறைவனை நோக்கி செல்லணும் அப்படின்னு விண்ணப்பத்தை வச்சுட்டு கோயிலுக்குள்ளே நுழைஞ்சோம். பிரம்மாண்டமான இந்த திருக்கோயிலில் உஜ்ஜங்கி எல்லையம்மா அப்படியே வேற லெவலில் அழகாக இருந்தாங்க. என்ன அழகு, என்ன விதமான அலங்காரம், அவளுடைய மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த விஷயம் என் மனசு நிறைஞ்சிருச்சு. கோயில் பிரகாரத்தை வலம் வரும் பொழுது மாதங்கியாகவும் ஷியாமலையாகவும் இருக்கக்கூடிய என்னை பெற்றவள் அழகாக வீற்றிருந்தாள். அவள் முன்னாடியும் அப்படியே பாட்டெல்லாம் படிச்சுட்டு மனம் நிறைந்து பிரகாரத்தை வலம் வந்தோம். இந்த பிரகாரத்தை வலம் வரும் பொழுதே பின்னாடி பார்த்திங்களா அந்த சித்ரதுர்கா கோட்டை நம்ம கண்ணுக்கே தெரியும். பெரிய கோட்டைங்க. நான் ஏதோ நம்ம சாமியை பார்க்க போகிறோங்கிற உத்வேகத்தில் மேலே ஏறிட்டோம். பார்த்தா அதுவே ஒரு குட்டி மலை. அந்த மலையிலேருந்து திருப்பி இறங்கிரும். அப்படி இறைவனை காண வேண்டுங்கிற அந்த உத்வேகத்தில் நம்ம நடக்கிறோம். வியாக்கிரபாதர் புலிக்கால் முனிவர் இறைவனை வணங்கக்கூடிய விஷயத்தை அழகாக சிற்பமாக செதுக்கி வச்சுருந்தாங்க. நம்ம சிதம்பரம் திருக்கோயில் பதிவுகளை பார்க்கும் பொழுது அவரோட வரலாறுலாம் சொல்லியிருப்போம். நிறைய நாகம்மா அந்த ரூபங்கள் வச்சு அவங்களுக்குன்னு ஒரு தனி பிரகாரமே இருந்தது. அழகான திருத்தலம், எவ்வளோ பெரிய கட்டட அமைப்பு பாருங்க. அந்த கட்டட அமைப்பே நமக்கு பிரமிப்பாக இருந்தது. இங்கே இதன் அருகாமையில் அடுத்து ஏதாவது கோயில் இருக்கா, இன்னும் நேரம் இருக்கே அப்படின்னு பார்த்தோம். அப்படி என்ன நேரம்னு பார்த்தீங்கன்னா மணி 9, 9:30 ஆகி போச்சு. ஆனாலும் இந்த ஊரில் கோயிலை திறந்து வச்சுருக்காங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் திருநீலகண்டேஸ்வரர்னு சுவாமி இருக்காருன்னாங்க. அப்படியா, சரி போகலான்னு பார்த்தா இந்த கோயிலேருந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரை தான் நேராக அவரை போய் தரிசிக்க ஆரம்பிச்சிட்டோம். எவ்வளோ அழகான சுவாமி பாருங்க. உள்ளுக்குள்ளே பிரம்மாண்டமாக இருந்தார். சிவலிங்க திருமேனியில் இறைவனின் முகத்தை அழகாக ஒரு மாதிரி கவசம் மாதிரி போட்டு பின்னாடி நிறைய மலர்களால் கலர் கலர் லைட்டெல்லாம் போட்டு அதற்கு ஏற்ற பாடலெல்லாம் போட்டிருந்தாங்க. நமக்கு அவ்வளோ பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அங்கே போய் பதிகமெல்லாம் படிச்சுட்டு அங்கே குட்டியாக வலம் வர்ற மாதிரியான அமைப்பில் இருந்தது. வலம் வந்து அப்பா, என்ன ஒரு மன நிறைவுன்னு நினச்சோம். இதற்கு பக்கத்தில் வேறு ஏதாவது பார்க்கக்கூடிய இடம் இருக்கா அப்படின்னு விசாரிக்கும் பொழுது தான் சொன்னாங்க, இங்கே சந்திரவழி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, கண்டிப்பாக அதை போய் பாருங்கள். அங்கே ஒரு குகை கோயில் இருக்குது, பழமையான ஒரு சிவாலயமும் இருக்குன்னாங்க. இதை தெரிஞ்சுட்டு இந்த இடத்த விட்டு போக மனசு வருமா? அங்கேயே நைட்டு ஒரு ரூமை பார்த்து தேடி கண்டுபிடிச்சி போட்டுட்டு மறுநாள் காலையில் பார்க்காத தலங்களையும் பார்க்கலான்னு முடிவு பண்ணோம். அப்படி ஒரு நாள் அல்ல 2 நாட்கள் இருந்தாலும் கூட சித்ரதுர்காவின் பேரழகை நம்மளால் கவர் பண்ணவே முடியலை. அடுத்த காணொலியில் சந்திரவழியை பார்க்கலாம்.